வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்ட பைக்கை எடுக்கச் சொன்னதால் ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் கீழே விழுந்த போட்டோகிராஃபர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் விரகனூர் அருகே உள்ள மகாராஜன் நகர் பகுதியைச் சேர்ந்த புகைப்பட கலைஞரான சோமுவுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த கேசவன் என்பவருக்கும் பைக் நிறுத்துவது தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதம் தள்ளுமுள்ளுவாக மாறியுள்ளது. அப்போது கீழே விழுந்த சோமு தலையில் அடிபட்டு உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். எனது குடும்பத்தினருக்கு எது நடந்தாலும் மூன்று நபர்களே காரணம் என ஒரு வாரத்திற்கு முன்பு உயிரிழந்தவர் புகார் கொடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. குமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே தனியார் வங்கியை கண்டித்து படுத்த படுக்கையாக இருக்கும் மகனை ஆம்புலன்ஸில் அழைத்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்ணால் பரபரப்பு ஏற்பட்டது. மார்த்தாண்டத்தை அடுத்த புலிப்பணம் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான அருண் சில நாட்களுக்கு முன்னதாக மரத்தில் இருந்து கீழே விழுந்து படுகாயம் அடைந்து படுத்த படுக்கையாகி இருக்கிறார். இதற்கிடையே அவர் கடன் வாங்கிய வங்கி அதிகாரிகள் கடனை திருப்பிச் செலுத்தவில்லை என சொல்லி அவரது வீட்டிற்கு சீல் வைத்திருக்கிறார்கள். இதனால் எங்கு போவதென தெரியாத அவரது தாய் சாரதா மகனை ஆம்புலன்ஸோடு அழைத்து வந்து வங்கி வாசலில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.